Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன sum பார்க்க போகிறோம்னா, tnpsc கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருக்காங்க? மதிப்பு காண்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மைனஸ் இங்கே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க is equal to பத்தொன்பது எனில் இந்த இந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடியதை எழுதிக்கிடலாம். ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மைனஸ் அந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய இடத்துல நான் எக்ஸ்ன்னு போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வந்து இங்கே ஸ்கொயர் ரூட் இருக்கனால நான் ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ண போகிறேன். அப்படின்னா என்ன ஆகும்? ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மைனஸ் எக்ஸ், இந்த ஸ்கொயர் ரூட் போயிருமா? இங்கே என்ன ஆகும்? பத்தொன்பதின் அடுக்கு ரெண்டுன்னு ஆயிரும். ஸோ அப்போ இப்போ ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது minus x is equal to பத்தொன்பதை டூ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும், முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இதை நம்ம அடிக்கலாமா? நூற்றி தொண்ணூறுன்னு கிடைக்கும். இப்போ ரெண்டு இன்ட்டு நூற்றி தொண்ணூறு minus x is equal to முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் முந்நூற்றி எண்பதுன்னு ஆகுமா? Is equal to முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ minus x is equal to முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இங்கே ப்ளஸ் முந்நூற்றி எண்பது அந்த சைட் போனால் மைனஸ் முந்நூற்றி எண்பதாயிரம். ஸோ அப்போ minus x is equal to முந்நூற்றி எண்பதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்றை கழிக்கணும். ஸோ அப்போ பத்தொன்பது, இங்கே எது பெரிய நம்பர்? முந்நூற்றி எண்பதா? ஸோ மைனஸ் சைன் போட்டுக்கணும். இப்போ இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிட்டு எக்ஸினுடைய வேல்யூ நமக்கு பத்தொன்பதுன்னு கிடச்சிருக்கு. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.